கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 119 71ஆம் வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். ஒரு பணக்கார குடும்பத்தில் அழகிய பெண் குழந்தை பிறந்தது. பெற்றோர் அக்குழந்தையை அதிகமாய் நேசித்து வந்தார்கள். ஆனால் திடீரென்று வியாதிப்பட்டு அக்குழந்தை இறந்து போக அவர்கள் துக்கத்தில் அமிழ்ந்தார்கள். தாய்க்கு புத்தி தடுமாற்றம் ஏற்பட்டது. இடம் மாறினால் சுகம் கிடைக்கலாம் என்று மருத்துவர்கள் ஆலோசனை கூறினர். அதன்படி கீழ்நாட்டில் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் உலாவ போன போது ஒரு மந்தையை பத்தி வந்த ஒரு மேய்ப்பனை கண்டார்கள். மந்தை ஒரு சிறு ஓடையண்டை வந்ததும் அதை தாண்டி போகாமல் நின்றுவிட்டது. மேய்ப்பன் எவ்வளவு பத்தியும் பயனில்லை, நகல மறுத்தது. உடனே மேய்ப்பன் மந்தையில் உள்ள ஒரு சிறு ஆட்டுக்குட்டியை கையில் எடுத்துக்கொண்டு ஓடையை கடந்து குட்டியை கீழே விட்டான். ஆட்டுக்குட்டி திரும்பி பார்த்து தன் தாயை நோக்கி கதற ஆரம்பித்தது. அதன் சத்தத்தை கேட்டு தாய் கணப்பொழுதில் ஓடையை தாண்டி அங்கு ஓடிற்று. அதை கண்ட மற்ற ஆடுகளும் பின்தொடர்ந்து சென்றன. இவ்விதமாக மேய்ப்பன் தன் ஆடுகளை எல்லாம் மிக எளிதாக அக்கறைப்படுத்தினான். பிள்ளையை இழந்த தாய் இதை கண்டு மறுமையாகிய அக்கறையில் சந்திக்கும்படியே கடவுள் என் குழந்தையை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டார் போலும் என்று சொல்லி ஆறுதல் அடைந்தாள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்று சொல்லி மேய்ப்பனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.